சர்க்கரை நோயாளியை பொறுத்த வரைக்கும் காலை உணவு எப்படி இருக்கணும், இரவு உணவு எப்படி இருக்கணும்னா, முதல்ல கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடாது. காலையில் சர்க்கரை லேசாக இருக்குது, இல்லை கூட இருக்குது, நான் இன்சுலின் போடுறேன், என்ன வேணாலும் பண்ணு. காலை உணவுனா நல்ல சுண்டல், முந்தின நாள் ராத்திரியே நீ வந்து கொஞ்சம் கொண்டக்கடலை ஊற வச்சுட்டு படு. காலையில் எழுந்து அதை வந்து ஒரு குக்கரில் வேக வச்சுக்கோ. கொஞ்சம் காய்கறிகளை அதே மாதிரி உனக்கு இட்லி தட்டெல்லாம் வீணாயிருமே அப்படின்னு பயமாக இருந்தால் அந்த இட்லி தட்டில் காய்கறிகளை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளியை லேசாக வதக்கிட்டு அந்த காய்கறிகளை போட்டு ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அதை ஒரு சூப் மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு இரநூறு எம்எல் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு, கொஞ்சம் சூப்பு, முட்டை சாப்பிட்றவங்க ஒரு ஆம்லெட், ஏன்னா புரோட்டீன் ரொம்ப முக்கியம் நமக்கு. ஸோ ரெண்டு ஆம்லெட்டு, இல்லை இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன்னா பன்னீர் சாப்பிடுங்க, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படி தான் காலை உணவு இருக்கணும். சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. பசிக்குமே, பதினோரு மணிக்கு எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா பசிக்கும் சார், தலை கிறுகிறுன்னு வரும் சார், தலை வலிக்கும் சார், வலிக்கட்டும், கிறுகிறுன்னு வரட்டும். பதினோரு மணிக்கு அலுவலகத்தில் ஒரு தேநீரோ ஒரு கொய்யா துண்டோ ஒரு ஆப்பிளோ சாப்பிட்டுக்கலாம். அப்படி நல்லா பதினொன்றரை மணிக்கு பசிச்சதுன்னா உங்கள் உடம்பு படு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரே ஒரு ஆப்பிள், ஒரே ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு அப்புறம் மதிய உணவுக்குள்ளே போயிடணும். அந்த மதிய உணவுலையும் நிறைய காய்கறி தான் இருக்கணும். எண்பது சதவீதம் காய்கறிகள் தான் இருக்கணும். இல்லை கீரை, காய், புலால் சாப்பிட்றவங்கன்னா நல்ல மீன் துண்டு, காடை, கோழியில் வந்து காடை, ஜாப்பனீஸ் குயில் அப்படின்னு பேர் காடைக்கு. அவ்வளோ சிறப்பு. பத்தியத்திற்கு ஆகாத உணவுகள் ஆகும் உணவுகள்னு சித்த மருத்துவத்தில் படிப்போம். காடை தான் சிறப்பு கோழியை விட. காடை எடுத்துக்கொள்ளலாம், புலால் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உன்னுடைய கெட்ட கொழுப்பு மிக அதிகமாக இருக்கா, அப்போ நீ மட்டன் எடுக்காத, மீனோடு நிறுத்திக்கொள். இப்படியான ஒரு உணவு இருக்கணும். சோறு கொஞ்சமாக இருக்கணும், குவிச்சு வைக்கக்கூடாது. இப்படி நல்லா குவிச்சு வைக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சில பேர் மறுசோறு போடலையே எதிர்ச்சிட்டிங்களே அப்படிமா. மறுசோறு போட்டால் நீ காலி, தேவையில்லை, கொஞ்சோல சோறு போதும். அந்த சோறும் வெள்ளை சோறாக இருக்க வேண்டாம். நல்ல சிகப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, காடைக்கண்ணி அரிசி, வரகரிசி, சாமை அரிசி, இப்படியான அரிசிகளாக இருக்கட்டும். அந்த அரிசியில் நல்லா குழம்பு காய் விட்டு கொஞ்சோல சோறில் சாப்பிட்றணும். அதே மாதிரி நான் அடிக்கடி எல்லா கூட்டங்கள்லையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பது, பல பெண்களை பார்க்கும்போது சொல்கிறது, தயவு செய்து உங்கள் வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த எடுத்து கிழக்கு பக்கமாக நின்று மூணு தடவை தலையை சுற்றி எரிஞ்சிருங்க. ஏன்னா எனக்கு அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போதெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் இருக்கிற பொக்லைன் எந்திர மாதிரியே இருக்கும். பாலம் பாலமாக அரிசியை வச்சு வச்சு அன்றைக்கி பல பேரை சர்க்கரை வியாதி ஆக்கிட்டாங்க. சோறு அவ்வளோ வேண்டாம், கொஞ்சமாக சோறு வைத்து நிறைய காய்கறி கீரைன்னு எடுத்துக்கொள்வோம். சிறு குழந்தைகளாக இருக்காங்களா, நல்ல இட்லி மிகச்சிறப்பான உணவு, கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது, சார் நான் டயபெட்டிக் ராகி கஞ்சி சாப்பிட்றேன், ராகி தோசை சாப்பிட்றேன். டயபெட்டிக் ராகி சாப்பிடக்கூடாது.
ராகி ஹை கிளைசிமிக், அது மிகச்சிறப்பான தானியம், சந்தேகமே இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்மக்கிட்ட இருக்கிற பிற முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் பொதுவான உணவு. சார் ஒரு ரெசிபி சொல்லுங்கள் சார், டயபெட்டிக் மட்டும் இப்படிலாம் சாப்பிட்டா டயபெட்டிக் ஜம்முன்னு இருக்கணும் அப்படி ஒன்று சொல்லுங்கன்னா அப்படி ஒன்று கிடையாது. உண்மை அதுதான். அவரவருக்கு ஏற்றாற் போல அவரவருடைய தொழில், அவரோட வேலை, அவர்களுடைய மரபு, அவர்களுடைய சர்க்கரை அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும். அப்படி உணவு எடுக்கும்போது கம்பு நல்லது, சர்க்கரை நோயாளியாக கம்பஞ்சோறு நல்லா எடுக்கணும், வரகரிசி நல்லா எடுக்கணும். இவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காலகாலமாக நம்ம சாப்பிட்ட அரிசி வரகரிசி. ஔவையிட்ட சொல்ல கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய தமிழ் மூதாட்டி உனக்கு ஏதாவது பெரிய விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவை சொல்கிறாங்க, வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தா. மூணே விஷயம். வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முற முடித்த தயிரும் தான்னு கேட்டால் அந்த காலத்தில் ஔவையின் தனிப்பாடலில் வருது அது. அது கேட்டிங்கன்னா எப்படி இருந்திருக்கணும்? ஒன்று, அவ ஒரு ஜாம சாமானிய மனிதர்களினுடைய பிரதிநிதி, அப்போ அது ஒரு சாமானியனுடைய உணவாக இருந்திருக்கணும் ஒன்று. இல்லைன்னா ஒரு மன்னன் கேட்குறான் ஒரு ஃபீஸ்ட் ஃபுட் அப்படின்னா அது ஒரு சிறப்பு உணவாக இருந்திருக்கணும் ரெண்டு. இல்லை என்றால் அந்த கவிஞனுடைய ஒரு உசத்தியான கற்பனையாக இருந்திருக்கணும். எப்படி எடுத்தாலும் அந்த நமக்கான உணவு தானே. அப்போ வரகரிசி, வழுதனங்காய், பொற மொற வென புளித்த தயிர். அந்த புளித்த மோர் இருக்கு இல்லையா, புளித்த மோர், புளித்த அன்னக்காடி, புளித்த பழஞ்சோறு மிக மிக அவசியமான உணவு நண்பர்களே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு இப்பமே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் காலை பானமாக, காலை உணவாக நம்ம அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு அந்த நீராகாரம் தான். கொஞ்சம் புளிச்சிருக்கிற நீராகாரம். பல ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்கு. ஒரு காலத்தில் இதை நாங்கள்லாம் சொல்லும்போது பேசும்போது இழக்காரமாக ஏளனமாக பார்த்தவர்கள் உண்டு. என்னையா பழஞ்சோறு மீதி இருக்குது தண்ணி ஊற்றி குடிக்கிறான், இதை போய் ஒரு பெரிய வியாக்கியானம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், மீதி உள்ளது தான். அந்த மீந்ததை வீணாக்காத தமிழ் சமூகம் நம்ம. உணவை தூர எரிஞ்சு பழக்கம் கிடையாது. ஒன்று நம்ம பகிர்ந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிடுவோம். இட்லியவே இட்லி உப்புமாவை தான் நம்ம சாப்பிட்டோம் அடுத்த நாள் காலையில். அப்போ அந்த நீராகாரங்கிறது பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. கொஞ்சம் அந்த கார்போஹைட்ரேட் ஒரு நாள் சற்று நொதித்து புளித்து இருந்ததுன்னா அதில் சேரக்கூடிய ஏராளமான கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள், அதில் உள்ள நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள், ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. அந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட்டை பற்றி இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க. நேற்று ஒரு நேற்று நேற்று சாரி நேற்று நேற்றைக்கு முந்தைய தினம் நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு கட் பயோட்டா பற்றி. கட் பயோட்டானா குடல்ல இருக்கக்கூடிய நமக்கு நல்லது செய்யக்கூடிய இதுவரை நாம் அறியாத ஏராளமான நுண்ணுயிர்கள் வைத்துக்குள்ள இருக்கு. அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம் வாய்க்காக நம் ருசிக்காக மட்டும் இல்லாமல் அந்த நுண்ணுயிருக்கு இருக்கணும்.
அந்த கட் பயோட்டா நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து எதிர்ப்பாற்றல் நலமாக இருக்கும், ஜீரணம் நலமாக இருக்கும். இன்றைய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கட் பயோட்டா சரியாக இருந்தால்தான் நம் சிந்தனையே சரியாக இருக்குங்கிறான். அப்போ அதை சரி செய்யக்கூடிய உணவு இந்த நீராகாரம். ஆப்பிரிக்கர்கள் ஒரு அப்படின்னு ஒன்று குடிக்கிறாங்க, இரு சாரி ஒரு இல்லை இரு, ஐஆர்யூ இரு என்ற உணவு. அவர்கள் தானியத்தை இதே மாதிரி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய சிறுதானியத்தை தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில் கரைச்சி குடிக்கிறான். ஒகி என்று உணவு இருக்கு, அதை அவர்கள் குடிக்கிறார்கள். அத்தனை ஆப்பிரிக்க மக்களும் அதை குடிக்கிறாங்க. கம்பூச்சா தேநீரில் கொஞ்சம் காளானை போட்டு புளிக்க வைத்து சீனர்களும் ஜப்பானியர்களும் அந்த கம்பூச்சா டீ குடிக்கிறாங்க. உலகம் முழுக்க இப்படி முந்தைய தினம் புளிக்க வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. அவற்றை நாம் எடுத்துக்கொள்ளணும். இந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட் நம்மளுடைய நலத்திற்கு மிக மிக சிறப்பு. இப்படி யோசிக்கக்கூடிய அத்தனை நல்லது செய்யக்கூடிய உணவெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் பின்னாடி தொக்கி நிற்குது, அதுதான் மண்ணலம். எது மிகச்சிறப்பான உணவு என்று இன்று அறியப்படுதோ, வரகரிசி, கம்பரிசி, கருங்குருவை, காடைக்கண்ணி, காட்டுக்கவுனி, இப்படி இந்த அரிசியெல்லாம் பார்க்கிறோமே, இது நமக்கானது மட்டும் கிடையாது. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் பன்னாட்டு சிறுதானிய ஆண்டாக கொண்டாடுகிறது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல சிறுதானியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது பல ஏளனங்களை நான் பார்த்தவன். பெரம்பூர், எங்கள் ஊர் பக்கத்தில் பெரம்பூரில் ஒரு கடை உண்டு. அப்போ நான் வந்து உணவியல் துறையில் ஆராய்ச்சியாளராக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு ஆசை, அப்போ வந்து இந்த சிறுதானியங்களை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் வந்து இதை படிடா இதை சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொன்னதில் திணையை பற்றி படித்து கொண்டிருந்தேன். அப்போ அந்த பெரம்பூரில் அந்த கடையில் மட்டும்தான் தினை அரிசி விற்பான். அந்த கடைக்கு போவேன். நான் போனானே அந்த அவர் வந்து சார் தினை அரிசி கேட்பார், கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி ஒரு முறை அந்த கடைக்கு போனால் தினை அரிசி வேணும்னு கேட்குறவொடனே அன்னைக்கு அந்த ஆள் இல்லை. அங்கே ரெண்டு மூணு பையங்க அவன் என்னை அப்படியே பார்த்துட்டு, ஏய் திணையா வேணுமாமே, குறிஞ்சி திணையா முல்லை திணையா சார், நெய்தல் வேணுமா சார், அவன் தமிழ் படிச்சிருக்கான் அப்படின்னு ஏழானவன் என்னை கேட்டான். இப்போ அந்த கல்லாப்பேட்டையிலே அவன்கிட்ட சும்மா சொல்லாதப்பா, அந்த லவ் பேர்ட்ஸுக்கு போடுவோம்ல அதை எடுத்து கொடு அப்படின்னா. திணை என்றால் அப்போது அறியப்பட்டது லவ் பேர்ட்ஸுக்கு போடக்கூடிய ஒரு இது. ஆனால் எனக்கு மண்டையில் பல்ப் எரிஞ்சுது. ஆஹா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் அடுத்த வாரம் கட்டுரை எழுதிட்டேன். லவ் பேர்ட்ஸ் திணையரிசி சாப்பிட்றதுனால தான் நல்லா லவ் பண்ணுது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எழுதினேன். டன் டன்னாக விற்கிதுங்க இப்போ திணையரிசி. கடையெல்லாம் இப்போ திணையை போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் இடத்துல திணை உண்டு, வரகு உண்டு, சாமை உண்டு, இன்றைக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு காலத்தில் இந்த சிறுதானியங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய, மீண்டறிமுகப்படுத்த வேண்டிய சூழல் இருந்தது. ஐயா நம்மாழ்வார் போன்றவர்கள், நெல் ஜெயராமன் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக பயணித்து பயணித்து பல்வேறு விவசாய மக்கள்கிட்ட இருந்து கிடைத்த அறிவை எனக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் இதை பற்றிலாம் பேசுங்க, இதை பற்றிலாம் எழுதுங்க, அவர்கள் தான் எனக்கு காட்டி கொடுத்தார்கள். இதுதான்டா கருப்பு கவுனி, இதுதான் காட்டியான அரிசி, இதைத்தான் நீ வந்து இவ்வளோ தூரம் நாங்கள்லாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கோம் அப்படின்னு காட்டி கொடுத்த ஆசிரியர்கள் அவங்க. அந்த உணவுகளை இன்றைய நவீன அறிவியல் அவ்வளவு ஆய்வு செய்து இது சர்க்கரைக்கு நல்லது, இரத்த கொதிப்புக்கு நல்லது, புற்றுநோய் வராமல் தடுக்கிறது என்று சொல்கிறார்கள். நண்பர்களே, ஒரு பக்கம் இது நம் உடலை காக்கிறது, இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த அத்தனை சிறுதானியங்களும் நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப் அப்படிம்பா. அவை உற்பத்தி செய்வதற்கு தண்ணீர் அதிகம் தேவையில்லை. ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்யணும் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி வேணும். ஆனால் ஒரு கிலோ வரகரிசிக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி போதும். அப்போ தண்ணீர் அதிகம் தேவையில்லாமல் இருக்கும்போது சூழல் கெட்டு போகாது. அந்த சிறுதானியங்களுக்கெல்லாம் இன்றளவில் அதற்கு வந்து உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ தேவையில்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கு நல்லது. இந்த கோவிட் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நமக்குள் தெளித்து விட்டு சென்றிருக்கிறது. ஒரு ஆங்கில வார்த்தை, யுனைடெட் நேஷனும் டபிள்யூஹெச்ஓவும் சொல்லிட்டான், ஒன் ஹெல்த். இனிமேல் வந்து பிசிக்கல் இல்னஸ், மென்டல் இல்னஸ்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டும் நலம் இல்லை. உன் உடல் நலமாக இருக்கிறது, உள்ளம் நலமாக இருக்கிறது, அதற்காக நீ நலம்னு சொல்லிட முடியாது. நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன்னா இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுக்கள் நலமாக இருக்கணும். இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரம், வாகை மரத்தினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய வௌவாலோ தேன் சிட்டோ அவை நலமாக இருக்கணும். வானத்தில் பறக்கக்கூடிய பறவை நலமாக இருக்கணும். இந்த தாவரங்களினுடைய வேர் முடிச்சுகளிலெல்லாம் ஒட்டி இருக்கக்கூடிய குட்டி குட்டி நுண்ணுயிர்கள் அத்தனையும் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நண்பர்களே நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான். இனிமேல் அது வந்து சாய்ஸ் இல்லை, மேண்டேட். இவையெல்லாம் சரியாக இருக்கணும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு திரட்சியான ஒரு பழம் வேணும், நல்ல கொத்து கொத்தா இருக்கக்கூடிய தானியங்கள் வேணுங்கிறதுக்காக நாம் மட்டும் உழைப்பதில்லை. அந்த வேர்ல ஒட்டி இருக்கக்கூடிய கோடானு கோடி நுண்ணுயிர்கள் தான் கம்புல கொண்டு போய் லைகோபீனை சேர்க்குது, கேழ்வரகுல கொண்டு போய் கால்சியம் சத்தை சேர்க்கிறது நீங்களா நானா? அங்க உள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், அதற்கு பேர் தெரியாது. அந்த மண்புழுக்கள் வேலை செய்யணும். அந்த மண்புழுக்கள் ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு ஆடணும் உள்ள. அப்ப நான் மட்டும்தான் அவை வேலை செய்யும், அவை சரியான உணவை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். அப்ப இந்த மண் நலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு கவளம் நாம் சாப்பிடும் போது யோசிக்கணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவினால இந்த மண்ணும் சூழலும் கெட்டு போகும் என்றால் ஒரு காலத்தில் நீங்களும் நானும் கெட்டு போவோம் நண்பர்களே. அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு. அப்ப அதை நோக்கி நாம் அந்த ஒன் ஹெல்த் என்கிற பார்வையோடு நகர வேண்டியது நமக்கான மிக மிக கட்டாயம். நாம் அத்தனை பேருக்குள்ளே மனசுக்குள்ள இருக்கு, நமக்கு புற்றுநோய் வரக்கூடாது, சர்க்கரை கட்டுப்படணும், இரத்த கொதிப்பு வரக்கூடாது என்கிற பார்வை எப்படி இருக்கிறதோ அதே போல இந்த மண்ணுக்கு எடுக்கக்கூடிய மண்புழுவுக்கு நோய் வரக்கூடாது, அந்த நுண்ணுயிர்கள் மடிந்து விடக்கூடாது, இந்த தாவரங்கள் இறந்து விடக்கூடாது, கண்ணுக்கு தெரியாத பல்வேறு உயிரினங்கள் அவையெல்லாம் சிறப்பாக இருக்கணும் என்று நினைக்கணும். அதைத்தான் நம் வள்ளுவாசான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். என்ன வார்த்தை!
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. வெறும் மனித உயிர்களை மட்டும் சொல்லலை, பகுத்துண்டு பல மனிதர்கள் ஓம்புதல்னு சொல்லலை அவர். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், அவையெல்லாம் நல்லா இருந்தால் தான் நாம் நலமாக இருக்க முடியும். நண்பர்களே, நம் நலம் முதலில் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய உள்ள நலத்தை முதலில் மனதில் ஒட்டிக்கொள்ளுங்கள். உங்க வீட்டு குழந்தைகள் சிரித்து மகிழ்ந்து இருக்கிறதா என்பதை இன்றைக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு ஒரு தேடலும் உங்கள் உணவில் இருக்கிறதா? எனக்கு பரிமாறக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவிலும் அது என் சர்க்கரையை கட்டுப்படுத்துமா, என் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துமா, இனிப்பு வேண்டாம் உப்பு வேண்டாம் என்கிற பார்வை நமக்கு இருக்கட்டும். ஆறு சுவையில பிரதானமா நம்ம அத்தனை பேரும் மீண்டும் மீண்டும் தின்று கொண்டிருப்பது இனிப்பு, உப்பு, புளிப்பு, கார்ப்பு. இந்த நாலு தான் சாப்பிட்டுட்டே இருக்கோம். கசப்பையும் துவர்ப்பையும் விட்டுட்டோம். எத்தனை பேர் போன ஒரு வாரத்தில் கசப்பும் துவர்ப்பும் ரெண்டு நாளாக சாப்பிட்ருப்போம்? இருக்காது, மிக மிக குறைவு. ஆனால் என்னன்னா, எந்த பொருள் கசப்பாகவும் துவர்ப்பாகவும் இருக்குதோ அதுதான் நம்மை காக்கக்கூடியது. நிலவேம்பை கொண்டாடுறோமே, நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், எதனால? அந்த கசப்பும் துவர்ப்பும் தான். அதுல இருக்கக்கூடிய கசப்பும் துவர்ப்பும் முன்னாடி தான் பின்னாடி தான் ஏகப்பட்ட ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ், டெர்பினாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப கசப்பும் துவர்ப்பும் இயல்பா இருக்கக்கூடிய கடுக்கா, சுண்டக்கா, வாழைத்தண்டு, வாழைப்பூ, பாகக்காய் நாம் ஏன் சாப்பிடக்கூடாது? வெந்தயம், இதை தினம் தினம் சேர்த்துக் கொள்ளணும். காலை இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலை கடுக்காய்ன்னு சொன்னா ஒரு சின்ன ஃபார்முலா. உலகத்துல எந்த நாட்டிலையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கர்கள்ட்ட, ஐரோப்பியர்கள்ட்ட, தென் அமெரிக்க நாட்டில் இப்படி ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு நான் கேட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கேட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லதுன்னு நிறைய பிளான்ட் சொல்றாங்க சார், ஆனால் இப்படி கோர்வையா இருக்க மாதிரி தெரியல. மிகப்பெரிய அறிவியலாளர்கள் சொல்றது. ஆனால் நம் தமிழ் சமூகம் சொல்லியிருக்க, காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம், ஏன் காலையில் இஞ்சி சொன்னான்? இஞ்சி மத்தியானம் சாப்பிட சொல்லியிருக்கலாம், குருமால போட சொல்லியிருக்கிறான். காலையில் பித்தம் ஏறி இருக்கிற நேரம், பித்தத்தை தணிக்கக்கூடிய பொருள்ல தலையாய பொருள் இஞ்சி. அப்போ சின்னதாக இஞ்சி மேல் தோலை சீவி சின்னதாக கட் பண்ணி தேனில் போட்டு சாப்பிடணும். இஞ்சிக்கு அனுபானம் தேன். இஞ்சி அப்படியே சவைச்சு சாப்பிடக்கூடாது, தேனில் போட்டு தான் சாப்பிடணும். இஞ்சி சாறு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் தேன் விட்டு வெந்நீரில் கலந்து சாப்பிடலாம் காலை பானமா. கடும்பகல் சுக்கு, இஞ்சியும் சுக்கும் ஒரே தாவரம் தான், உலர்ந்தால் சுக்கு. அந்த சுக்கை ஒரு துளி போட்டு ஒரு துளி நெய் போட்டு சாப்பிட சொல்றான். கடும்பகல் சுக்கு. மாலை கடுக்காய், ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடுக்காய். இந்த பச்சைமலை முழுக்க கடுக்காய் இருக்கிறது. இந்த கடுக்காயினுடைய பயன் தெரியாமல் ஒரு எங்களுடைய திட்டக்குழுக்கு வந்துச்சு. பச்சைமலை, இந்த கொல்லிமலையெல்லாம் நிறைய கடுக்காய் இருக்குது சார், எல்லாம் அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க மாட்டானான்னு எனக்கு தோணுது. விலை கூடலாம், ஏன்னா அவ்வளவு பொக்கிஷமான ஒரு பொருள் அந்த கடுக்காய். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம்னு சொன்னான்.
என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காய்க்கு ஆறு சுவை இருக்கு, கடுக்காயும் ஆறு சுவை கொடுக்கும். ஒரு தாய் ஆறு சுவை உள்ள உணவை கொடுப்பா. ஆனால் தாய் ஆறு சுவை உள்ள உணவுல கொஞ்சம் இனிப்பு புளிப்பெல்லாம் கூட்டி கொடுத்து ஒருவேளை குழந்தைக்கு நோய் வரலாம். ஆனால் கடுக்காயில் மட்டும்தான் ஆறு சுவை சரி விகிதத்தில் இருந்து நோயை குணப்பாக்கக்கூடியது. அப்போ கடுக்காய் தாயை விட சிறந்ததுன்னு எழுதி வச்சிருக்கான் நம்ம ஊரில். அப்போ அந்த கடுக்காயினுடைய விதையை தூக்கி போட்டு பொடி பண்ணி வச்சு இரவில் ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட்டா என்ன குறையுது? அது என்ன கெமிக்கலா? சாதாரணமாக தினம் தினம் நாம் சாப்பிட்ட உணவு. இப்போ கடுக்காய் எடுத்துக்கொள்ளலாம், காலையில் இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இப்படி தேடி தேடி நம் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க.